Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
वालेकुम सलाम।
Many French citizens are
உண்மையான இஸ்லாத்தை பற்றி குறைவாக அறிந்திருப்பதன் காரணமாக பிரெஞ்சு குடிமக்கள் பலர் இஸ்லாத்திற்கு எதிராக உள்ளனர். அகமதிகள் உண்மையான இஸ்லாமிய போதனைகளான அவற்றின்படி செயல்படவும் செய்கிறார்கள், அவற்றை பரப்பவும் செய்கிறார்கள். சூழ்நிலை எவ்வாறு இருப்பினும் அதன் பிறகும் மக்களிடம் மாற்றத்தை கொண்டு வருவது கடினமாக தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் உசூர் அவர்களின் அறிவுரை என்ன? விஷயம் என்னவென்றால், நம்முடைய பணியாக இருந்த தப்லீகை நாம் சரிவர செய்யவில்லை. நாம் தத்தமது வட்டத்தில் தப்லீக் செய்தால், பிரசுரங்கள் விநியோகித்தால், இஸ்லாத்தின் அழகான போதனையை பற்றி எடுத்து கூறினால், குறைந்தபட்சம் இஸ்லாத்தின் உண்மையான போதனை என்ன என்பது மக்களுக்கு தெரிந்துவிடும். ஒன்று, இஸ்லாத்தை பற்றிய தவறான கண்ணோட்டத்தை ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசி அலை இஸ்லாம் அவர்களை ஏற்காதவர்களான மெயின்ஸ்ட்ரீம் முஸ்லிம்கள் பலர் எதை இஸ்லாம் என்கிறார்களோ அவர்கள் பெயர்தாங்கி முல்லாக்கள் மற்றும் ஆலிம்களின் கடுமையான தோரணை காரணமாகவும் திருக்குரானில் தவறான முறையில் தலையீட்டின் காரணமாகவும் பயங்கரவாதத்தை விரும்பக்கூடியதாக இஸ்லாத்தின் கண்ணோட்டத்தை முன்வைத்துள்ளார்கள். இதை நாம் இவ்வளவு விரைவில் முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியாது. நாம் முயற்சி செய்கிறோம், முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று இரண்டு பேர் என அவர்களை ஏற்றுக்கொள்ள செய்ய வைத்து கொண்டே இருங்கள். மேலும் குறைந்தபட்சம் தூதுச் செய்தியை எட்ட வைத்துக் கொண்டே இருங்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதைத்தான் கூறியுள்ளார்கள். உங்களுடைய பணி தப்லீக் செய்வதாகும். பல்லிக், இது அன்னார் மீது இறக்கப்பட்ட தூதுச் செய்தியாகும். மற்றபடி நேர்வழி வழங்குவது எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பணியாகும். ஆனால் அத்துடன் நம்முடைய செயல்களும் நல்லவையாக இருக்க வேண்டும். அஹ்மதி முஸ்லிம்களாகிய நம்முடைய அமல்கள் சரியானவையாக இருக்குமாயின் தப்லீக் செய்வதுடன் நூல்களை வழங்குவதுடன் நாம் நம்முடைய சுற்றுச்சூழலில் இந்த கண்ணோட்டத்தை உருவாக்கிவிட்டால் நமக்கு அருகில் இருப்பவர்களை ஒன்றிலிருந்து பத்து பேர் இஸ்லாத்தின் போதனையை அஹ்மதியத் வழங்குகிறது என்று தாமே கூறுவார்கள். மேலும் இது பல இடங்களில் நடக்கிறது. அஹ்மதியா ஜமாத் எவ்வாறு இஸ்லாத்தின் தூதுச் செய்தியை எங்களுக்கு எட்ட வைக்கிறதோ, அதன் போதனைகளை பற்றி கூறுகிறதோ, அது பொதுவான முஸ்லிம்கள் அல்லது பயங்கரவாதத்தை விரும்பும் ஆலிம்கள் எங்களுக்கு எடுத்து கூறுவதை விட முற்றிலும் மாறுபட்டது என்று பல மக்கள் இதை வெளிப்படுத்துகிறார்கள். எனவே நம்முடைய பணியானது நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மால் ஒரே அடியாக உலகத்தை மாற்றிவிட முடியாது. சரியா? எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வாக்குறுதி அளித்திருந்தான். அரபு உலகில் ஒரு விசாலமான பகுதியில் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுச் செய்தி சென்றடைந்தது. ஆனால் அப்பொழுது எல்லாரும் முஸ்லிம்களாகிவிடவில்லையே. பிறகு ஹிலாஃபத்தே ராஷிதாவின் காலகட்டத்தில், மற்ற ஹிலாஃபத் ஆரம்பமான காலகட்டத்தில் என பிறகு மெதுமெதுவாக உலகத்தில் தூதுச் செய்தி சென்றடைந்தது. ஆனால் இன்று ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிந்த பின்னரும் கிறித்தவர்களின் எண்ணிக்கை முஸ்லிம்களை விட இரட்டிப்பாக உள்ளது. சரிதானா? இதற்கு பொருள் இஸ்லாம் தவறான மார்க்கம் என்பதில்லையே, அல்லது எல்லாம் வல்ல அல்லாஹ் உலகில் முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது என்று விரும்புகிறான் என்பதில்லையே. எல்லாம் வல்ல அல்லாஹுவோ இவ்வாறு கூறுகிறான், நான் உங்களுக்கு முழு சுதந்திரம் வழங்கிவிட்டேன், சுய நினைவை கொடுத்து விட்டேன். மேலும் முஸ்லிம்களுக்கு உங்களுடைய பணி தப்லீக் செய்வதாகும், தூதுச் செய்தியை எட்ட வைப்பதாகும். நீங்கள் எட்ட வைத்து கொண்டே செல்லுங்கள், அத்துடன் துவாவும் செய்யுங்கள் என்று கூறிவிட்டான். எனவே அல்லாஹ்வின் அருள் இருக்கும்போது ஒரு நேரம் வரும்போது பிரேக் த்ரூ ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். இந்த காலத்தில் அல்லாஹ் ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீ அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அன்னார் மூலமாக இஸ்லாத்தின் மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும், இஸ்லாம் புதுப்பிக்கப்படக்கூடிய, மார்க்கம் புதுப்பிக்கப்படக்கூடிய காலம் வர வேண்டும். நூல்கள் மூலமாக, பல்வேறு ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு இஸ்லாத்தின் போதனை பற்றி எடுத்து கூறப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அனுப்பியுள்ளான். ஆக நாம் ஒவ்வொருவரையும் சென்றடைய முடியாது. பிரான்சிலோ அகமதிகளின் எண்ணிக்கை மிக குறைவாக உள்ளது. நான் கூறியது போன்று பல்வேறு வழிவகைகள் உள்ளன. சமூக ஊடகம் உள்ளது, பிரசுரங்கள் உள்ளன, நூல்கள் உள்ளன. எந்த அளவு உங்களால் முயற்சி செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து கொண்டே செல்லுங்கள். ஒரு நேரம் வரும், அப்பொழுது ஒரு பிரேக் த்ரூ ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீ அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் தோன்றியதிலிருந்து நூறு ஆண்டுகளுக்குள் ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்கி விடுவேன் என்றோ அல்லது விரைவில் மறுமலர்ச்சியை உருவாக்கி விடுவேன் என்றோ கூறவில்லை. ஆனால் அன்னார் இதை கண்டிப்பாக கூறியுள்ளார்கள். அதாவது கிறித்தவம் உலகில் பரவிய போது ரோமானிய அரசு உட்பட அரசாங்கங்கள் கிறித்தவத்தை ஏற்றுக்கொண்ட போது அதற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட காலம் எடுத்துக்கொண்டது.
ஆனால் அஹ்மதியத்தின் மூலமாக உலகில் இஸ்லாம் பரவும் போது, என் மூலமாக உலகில் தூதுச் செய்தி சென்றடையும் போது அதற்கு முன்னூறு ஆண்டுகள் கூட ஆகியிருக்காது. அப்பொழுது உலகத்தின் பெரும்பான்மை இஸ்லாத்தின் கொடியின் கீழ் வந்துவிட்டதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று கூறியுள்ளார்கள். ஆக இப்பொழுதோ நமக்கு நூற்றி முப்பது ஆண்டுகள் கழிந்துள்ளன. இன்ஷா அல்லாஹ் முன்னூறு ஆண்டுகாலம் வரை செல்லாது. நாம் இதே போன்று முயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்றால், கடுமையாக உழைத்து கொண்டே இருந்தோம் என்றால், துவா செய்து கொண்டே இருந்தோம் என்றால், எல்லா வழிவகைகளையும் வழிமுறைகளையும் பயன்படுத்தி கொண்டே இருந்தோம் என்றால், சுய சீர்திருத்தம் செய்து கொண்டோம் என்றால், நம்முடைய முன்மாதிரிகளையும் நிலைநாட்டினோம் என்றால், ஒரு காலம் வரும், நம்முடைய தலைமுறை இல்லை என்றாலும் அடுத்த தலைமுறை இஸ்லாத்தின் முன்னேற்றத்தை காணும் இன்ஷா அல்லாஹ். எனவே நாம் நம்முடைய காலத்தில் கண்டுவிட வேண்டும் என்பது நடக்க முடியாது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகளாவிய நபியாக தோன்றினார்கள் அல்லவா? ஆனால் ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் அரேபியாவின் சில நாடுகள் மட்டுமே முஸ்லிம்களாகியிருந்தன. சீனாவிலும் அரேபியாவுக்கு வெளியிலும் இஸ்லாம் பரவியது அன்னாருடைய காலத்திற்கு பிறகு பரவியது. எனவே ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம் இருக்கிறது. நேரம் வரும்போது மக்கள் முஸ்லிம்களாகிவிடுவார்கள் இன்ஷா அல்லாஹ். எனவே நிராசை அடையக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, உங்களுடைய பணியை கைவிடக்கூடாது. நம்முடைய பணி தப்லீக் செய்வதாகும். நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்கின்றன என்றால் கனி தருவது அல்லாஹ்வின் பணியாகும். சரியா? ஜஸாக்கல்லாஹ் ஹுசூர்.